1920ஆம் ஆண்டு செய்தித்தாளிலே இவ்வாறாக ஒரு செய்தி வருகிறது. ஒரு 42 வயதுள்ள ஜோசப் ராட்சிங்கர் எனக்கூடிய ஒரு நபர் தனக்கு மணமகள் வேண்டும் என்று அவர் அந்த செய்தியை கொடுக்கிறார். சிறிது காலம் கழித்து மரியா என்ற ஒரு பெண் மணமகன் வேண்டும் என்று செய்தியை கொடுக்கிறார். இவ்வாறு கொடுக்கும் பொழுது ஒரு காலகட்டத்தில் இருவரும் சந்திக்கிறார்கள். நல்ல மகிழ்ச்சியான அந்த வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. இப்படி போகின்ற அந்த காலகட்டத்திலே முதிர்ந்த வயதிலே இவர்கள் திருமணம் செய்து கொண்டுவதை பலர் தவறாக புரிந்து கொண்டார்கள். தூசண வார்த்தைகள் பேசினார்கள், தவறான வார்த்தைகளை அவர்கள் திட்டியிருக்கிறார்கள். இப்படியாக பலவிதங்களிலே வெளிப்புறங்களிலிருந்து அவர்களுக்கு பலவிதமான போராட்டங்கள் நடுவிலே அவர்கள் ஆண்டவர் மீது முழு விசுவாசம் வைத்திருந்தார்கள், நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஆழ்ந்த அந்த விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உயர்ந்த எண்ணத்தோடும் இருப்பதனால் ஆண்டவர் அவருக்கு நிறைவான ஆசிரை அளிக்கின்றார். அந்த ஆசிரியர் மூலமாக 3 குழந்தைகள் அவருக்கு பிறக்கின்றது. அந்த ஒரு குழந்தையை தான் உருவாக்க வேண்டும் என்று அந்த குழந்தையை குருவாக மாற்றுகிறார்கள். அவனும் குருவாக மாறுகிறார். காலப்போக்கிலே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் அவர் ஒரு பாப்பரசராக மாறுகிறார். அவர்தான் 16வது பெனடிக்ட். ஆம், எனக்கினிய கிறிஸ்துவின் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நமது எண்ணங்களை நாம் தாழ்மையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த எண்ணங்கள் நம்மை ஒரே அரைத்த மாவை அரைத்துக் கொள்கின்ற அந்த நிலையிலே இருக்கின்றது. அப்துல் கலாம் சொல்லுவார் மிக அழகாக, கனவு காணுங்கள் என்று சொல்லுகின்றார். பாரதியார் கூட மிக அழகாக எண்ணிய முதல் வேண்டும், நல்லதையே எண்ணல் வேண்டும் சொல்லுகின்றார். அப்போ எண்ணங்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நாம் உயர உயர எண்ணும் பொழுதுதான் அது நன்மை பயக்கின்ற உயர்ந்த எண்ணமாக மாறுமே தவிர, நாம் தாழ்த்தப்பட்ட அந்த நிலையில் எண்ணிக்கொண்டிருக்கின்ற நம்ம மனநிலை தாழ்வான மனநிலையில் இறுதி வரும் கொண்டு செல்லும். என்னால் முன்னேற முடியவில்லையே, எனக்கு பின் இருந்தவர்களாம் முன்னேறிவிட்டார்களே என்று நாம் பிறரை பழி சொல்லி ஒரு பயனும் இல்லை. மாறாக எனது எண்ணம் என்னில் அது மாற்றம் பெறுகிறதா என்பதை நாம் ஆழ்ந்து சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம்.